Praise the Lord. கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலும் தேவனுடைய வார்த்தையாக சங்கீத புஸ்தகம் 85வது சங்கீதம் 12வது வசனம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பான தெய்வ பிள்ளைகளே, இந்த நாளிலே கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் நன்மையானதை தருவார், நம்முடைய தேசம் தன் பலனை கொடுக்கும். இன்றைக்கு கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில நன்மையானதை தந்து, ஆசீர்வாதங்களை தந்து, நன்மையும் கிருபையும் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் என்னை பின்தொடரும் என்று சொன்னது போல, இந்த நாளில், இந்த வருஷத்தில், இந்த 78வது சுதந்திர தின விழாவிலே கர்த்தர் உங்களுக்கு நன்மையானதை தந்து தேசமும் தன் பலனை தரும். இதுவரைக்கும் தேசம் உங்களுக்கு ஒன்றுமே செய்யலை, இந்த அரசாங்கம் என்ன செஞ்சுச்சு, அது என்ன செஞ்சுச்சுன்னு கேட்கிறத விட, இந்த நாட்களில் கர்த்தர் நமக்கு நன்மையானதை தருவார். ஏன் தருகிறார் என்று சொன்னால், தேவன் நம்ம மேலே, நம்முடைய தேசத்தின் மேலே பிரியம் வைத்திருக்கிறார். முதல் வசனத்தில் வாசிக்கும் பொழுது 85:1 கர்த்தாவே உமது தேசத்தின் மேல் பிரியம் வைத்து யாக்கோபின் சிறையிருப்பை திருப்பினீர். ஆண்டவர் நம்முடைய இந்திய தேசத்தின் மேலே பிரியம் வைத்திருக்கிறார். அதனால இந்த தேசத்தின் சிறையிருப்பை திருப்பினார். இன்றைக்கு நம்முடைய தேசத்தின் மேலே கர்த்தர் பிரியம் வைத்து நம்முடைய தேசத்தை அவர் திருப்புகிறவராயிருக்கிறார். இரண்டாவதாக சொல்லப்பட்டிருக்கிறது, உமது ஜனங்கள் உம்மில் மகிழ்ந்திருக்கும்படி நீர் எங்களை திரும்ப உயிர்ப்பிக்க மாட்டீரோ. மகிழ்ந்திருக்கும்படி கர்த்தர் நம்மளை திரும்ப திரும்ப உயிர்ப்பிக்கிறவராயிருக்கிறார். அவர் சொல்லுகிறார், ஜெபிக்கிறார், உயிர்ப்பிக்க மாட்டீரோ. ஆனால் கர்த்தர் இன்றைக்கு உயிர்ப்பிக்கிறவராயிருக்கிறார். நம்ம மேல பிரியமுள்ளவராயிருக்கிறார். நம்மை ரட்சிக்கிறவராயிருக்கிறார். ஏன்னு சொன்னால் 9ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, நம்முடைய தேசத்தில் மகிமை வாசமாக இருக்கும்படி அவருடைய ரட்சிப்பு அவருக்கு பயந்தவர்களுக்கு சமீபமாக இருக்கிறது. ரட்சிப்பு இன்றைக்கு நம்முடைய தேசத்திற்கு சமீபமாக இருக்கிறது. தேசம் தேவனை அறிகிற காலம் வந்துவிட்டது. நம் மூலமாக தேவன் இந்த தேசத்திலே பெரிய காரியங்களை செய்வார். இந்த 78வது சுதந்திர தின விழாவிலே தேவன் நன்மையானதை தருவார். தேசம் தன் பலனை கொடுக்கும். காரணம், கர்த்தர் நம்மேலே பிரியம் வைத்திருக்கிறார். பிரியம் வைத்ததினாலே நம்மளை திரும்ப மறுபடியும் உயிர்ப்பிக்கிறார், மறுபடியும் நிலைநிறுத்துகிறார், மறுபடியும் நம்மளை சமீபமாய் சேர்த்து கொள்ளுகிறார். உங்களையும் என்னையும் கர்த்தர் சேர்த்து கொண்டு நம்ம மேலே பிரியம் வைத்து நம்மளை ஆசீர்வதித்து தேசத்தின் நன்மையும் தேசத்தின் ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் தந்துருவார் என்று சொல்லி உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Thank you. God bless you. Praise God.